வணக்கம். சமீபத்தில் நான் ஒரு செட் சுடிதார் தைச்சேங்க. அந்த ட்ரெஸ்ஸு தைச்சது போக மீதம் இருக்க துணியில் குட்டி குட்டியாக ஹேருக்கு accessories நிறைய செஞ்சுருக்கேன். எத்தனை செஞ்சுருக்கேன்னு பாருங்கள். பூ வடிவத்திலேயே ரெண்டு மூணு ஐட்டம் செஞ்சுருக்கேன். அடுத்ததாக இது வந்துட்டு அந்த போ சொல்லுவாங்க இல்லையா, தலையில் ஹேருக்கு முடி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போனி டெய்லாம் போட்டோம்னா அதுக்கு யூஸ் பண்ணுறது. இது வந்துட்டு கிளிப் அட்டாச் பண்ணி நம்ம ஹேர் போவாக யூஸ் பண்ணிக்கலாம். இதுலேயே அந்த பூ மாடலில் இருக்கக்கூடியதெல்லாம் நம்ம ட்ரெஸ்ஸுக்கு மேலே டிசைன் பண்ணுறது கூட யூஸ் பண்ணலாம். இதெல்லாம் எப்படி ஸ்டிச் பண்ணுறது அது எல்லாத்தையும் தான் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் காமிக்க போகிறேன். ஃபஸ்ட்டு எடுக்கிறது இந்த பெரிய சைஸ் ஹே போனி டெயிலுக்கு போடுவோம் இல்லைங்களா, அந்த ரவுண்டாக இருக்கக்கூடிய போ. அதுக்கு நான் பெருசாக இருக்க துணியை எடுத்துக்கிட்டேன். செவ்வகமாக ரெண்டு துணி எடுத்துக்கிட்டேன். அதில் பி ஷேப்க்கு எனக்கு துணி ஓரளவுக்கு எந்த ஷேப் கிடைக்குதோ அதை வச்சு நான் டிசைன் பண்ணிப்பேன். நான் நீங்கள் லீஃப் இலை வடிவத்தில் கிடைச்சா கூட அப்படி கூட நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது நான் சுற்றி தையல் அடித்து எடுத்துக்கிட்டு நடு சென்டரில், இப்போ என்னோடய லெஃப்ட் சைடில் லெஃப்ட் கைக்கு நடு சென்டரில் கொஞ்சம் மட்டும் கேப் விட்டு தச்சு எடுத்துக்கிட்டேன். அந்த கேப் எதுக்குனாக்கா இந்த மாதிரி துணி எல்லாத்தையும் திருப்பி எடுக்கிறதுக்காக தான். இந்த மாதிரி துணி எல்லாத்தையும் திருப்பி எடுத்துகிட்டு அந்த சைடு தையல் இருக்க இடம் எல்லாம் ஷார்ப் எல்லாம் கரெக்டாக பண்ணிக்கோங்க. முடிஞ்சால் அயன் பண்ணிக்கிட்டிங்கன்னா இன்னும் பெஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இப்போ ஓப்பனாக இருக்க இடத்த ஒரு சின்னதாக அந்த கேப் இருக்கு இல்லைங்களா, அந்த கேப்பை தையல் அடித்து எடுத்துக்கலாம். இப்போ அந்த சைடு எட்ஜ் எல்லாமே வந்துட்டு ஷார்ப் பண்ணிக்கிறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். எல்லாமே ஊக்கு பின்னு இல்லைன்னா பெருசாக ஊசி வச்சுருப்போம் இல்லையா, அதை வச்சு அதை எல்லாத்தையுமே நம்ம ஷார்ப் பண்ணிக்கலாம். ஷார்ப் பண்ணதுக்கப்புறமா அயன் பண்ணிக்கிட்டிங்கன்னா அந்த ஷேப் நமக்கு நல்லா தெரியும். இதுவே இலை வடிவத்தில் இருந்ததுன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். நான் அதை செய்யாமல் விட்டுட்டேன்னு நீ இப்போ யோசிச்சுட்டு இருக்கேன். அடுத்ததாக ரெண்டு செவ்வகமாக துணி வச்சுருந்தோம் இல்லையா, அதை நான் ரெண்டுத்தையுமே சேர்த்து ஜாயின் பண்ணிடுறேன். இது பார்க்குறதுக்கு நமக்கு ரவுண்டாக துணி கிடைக்கும். அதை நாம் இந்த மாதிரி மடிச்சுட்டு அதுக்கு அடுத்ததாக கீழே இருக்க துணியை ஒன்றா சேர்த்து வச்சு தைக்க போகிறோம். மடித்த துணி உள்ளே போகணும், மேலே இருக்க தையல் கூட சேர்ந்துடக்கூடாது. அது கவனமாக இருந்தாலே போதும். அதுக்கு தான் இந்த விரல் வச்சு பார்த்துக்கிட்டே தைக்கிறது. இப்போ நம்ம தைக்க தைக்க மேலே தைச்சி முடித்த துணியை உள் சைடில் சுற்றி இழுத்து வந்து இழுத்துக்கிட்டே வந்துடலாம். நம்ம இந்த மாதிரி ஃபுல்லாக தைச்சி முடிக்கலாம். எங்கே தையல் ஸ்டார்ட் பண்ணோமோ அந்த இடம் வரைக்கும் தைக்கலாம். இதில் கேர்ஃபுல்லாக கவனிக்க வேண்டியது, உள்ளே நம்ம மடிச்சிருக்க துணி தையலில் வந்து சேர்ந்துடக்கூடாது. அப்படி சேர்ந்துருச்சுன்னா நம்மளால் துணி திருப்ப முடியாது. இப்போ ஒன் இன்ச் அளவுக்கு கேப் இருக்க மாதிரி வந்து தையல் முடிச்சுக்கலாம். இப்போ இது வழியாக தான் நம்ம துணி எடுக்க போகிறோம். ஆனால் அதுக்கு முன்னாடியே நம்ம எலாஸ்டிக் கோத்துக்கலாம். எலாஸ்டிக் இப்போ நான் எவ்வளோ செஞ்சுருக்கேனோ அதில் ஒரு பாதி அளவுக்கு மட்டும் எடுத்திருக்கேன்னு வைங்களேன். என்ன சொல்லலாம், எலாஸ்டிக் அளவுலாம் எதுவுமே இல்லைங்க. சும்மா ரேண்டமாக நான் கையில் அப்படியே எடுக்கிறது தான். எடுத்துகிட்டு நம்ம முடிச்சு போட்டதுக்கப்புறமா சைஸ் சின்னது பார்த்து வேணும்னா இன்னும் கொஞ்சம் சின்னதை டைட் பண்ணிக்கலாம். இப்போ நான் எலாஸ்டிக் முடிச்சு போட்டுக்கிறேன். முடிச்சு போட்டதுக்கப்புறமா அந்த சின்ன கேப் இருக்கு இல்லையா, அந்த கேப் வழியாக துணி எல்லாத்தையும் வெளியில் எடுத்துடலாம். ஓகேவா? இப்போ நீங்கள் முடிச்சு போட்டதுக்கப்புறமா பாருங்கள், எலாஸ்டிக் உங்களுக்கு பெருசாக இருக்கா, ரவுண்டு சின்னதாக இருக்கா, ஓகேவான்னு பார்த்துக்கிட்டு நீங்கள் டிசைட் பண்ணிக்கோங்க எலாஸ்டிக் போதுமா என்னன்றது.
நான் இன்னும் மெஷர்மெண்ட்லாம் இப்போ தான் அளவுலாம் எடுத்துக்கிட்டு இருக்கேன். அதெல்லாம் மெஷர் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா உங்களுக்கு நான் மெஷர்மெண்ட்டோட வீடியோஸை அப்லோட் போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். இப்போ உள்ளே இருக்க துணி எல்லாத்தையும் எடுத்துடுறோம், வெளியே எடுத்துடுறோம். அந்த எலாஸ்டிக் சுற்றி அந்த ரவுண்டு துணி ஃபுல்லாக சேர்ந்துருக்கும். ஓகேவா? இப்போ அந்த சின்ன ஓப்பன் இருக்கு இல்லையா, நம்ம அது வழியாக தான் துணி வெளியே எடுத்தோம் இல்லையா, அந்த சின்ன ஓப்பனையும் க்ளோஸ் பண்ணி தையல் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு இந்த போ ரெடி ஆகிடுச்சு. அங்கே நம்ம பி ஷேப்பில் கட் பண்ணோம் இல்லையா துணி தைச்சது, அதுவும் ரெடி ஆகிடுச்சு. இது ரெண்டையும் சேர்த்து ஒரு முடிச்சு போட்டுக்கலாம். அதாவது இந்த ரவுண்டில் அந்த துணியை வச்சு சும்மா ஜஸ்ட் ஒரு முடிச்சு மட்டும் போடுங்க, அழகாக ஒரு போ நமக்கு கிடச்சிடும். சூப்பராக இருக்கா? இது யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள். அடுத்ததாக பெரிய சர்க்கிளில் ஒரு துணி, என்ன பெரிய சைஸ் இருந்தாலும் பரவாயில்ல, நமக்கு துணி கிடைக்கிறதுலையே பெரிய சைஸாக ஒரு சர்க்கிள் துணி எடுத்துக்கோங்க. அந்த துணியில் ரைட் சைடு கீழே இருக்க மாதிரி வச்சுக்கிட்டு ராங் சைடு நம்ம மேல் பக்கம் இருக்க மாதிரி வச்சுக்கிட்டு சின்ன சின்னதாக மடித்து அந்த கார்னர் மட்டும் குட்டியாக மடித்து கை ஊசியிலேயே சுருக்கம் சுருக்கமாக துணி தையல் போட்டு தையல் போட்டுக்கிட்டே வந்துடலாம். எங்கே ஆரம்பித்தோமோ அந்த இடம் வர வரைக்கும் தையல் போட்டுக்கிட்டே வந்துட்டு நல்லா சுருக்கிடுங்க. சுருக்கிட்டிங்கன்னா பால் மாதிரி கிடைக்கும். அதை நல்லா நம்ம தைச்சது சென்டரில் வர மாதிரி ஃப்ளாட் ஆக்கிக்கணும். இந்த மாதிரி ஃப்ளாட் ஆக்கிட்டிங்கன்னா நடுவில் சுருக்கம் சுருக்கமாக இருக்கிறதுனால இது எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா ஒரு பூ மாதிரி இருக்கும். அந்த சுருக்கமாக இருக்கிறது எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா வச்சுட்டு நிறைய ஊசி நூலாலே நிறைய குத்தி ஒன்றா சேர்த்து தைச்சிட்டு அந்த ஜாயின் பண்ணியிருக்க இடம்லாம் தெரியாமல் இருக்கிறதுக்காக ஒரு பட்டன் இல்லைன்னா பீட்ஸு இல்லைனா ஸ்டோன் ஏதாவது பெருசாக கிடச்சிதுன்னா அந்த மாதிரி ஏதாவது ஒன்று வச்சு டெக்கரேட் பண்ணிக்கோங்க. நல்லா தையல் போட்டு முடிச்சு போட்டு எடுத்துக்கலாம். இப்போ பின்னாடி இந்த இடத்துல நம்ம கிளிப் அட்டாச் பண்ணிக்கலாம். ஹாட் க்ளூ கன் இருந்துச்சுன்னா அதை வச்சு அட்டாச் பண்ணிக்கோங்க. எப்படி வேணாலும் நீங்கள் செஞ்சுக்கோங்க. அது பிடிச்சிருந்துச்சுன்னா நம்பர் டூ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்றதை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது நம்பர் த்ரீ. இதுக்கு நீட்டாக செவ்வகமாக ஒரு துணி எனக்கு கிடச்சிருக்கிறது, அதை தான் நான் எடுத்திருக்கேன். ஒரு சைடு, அதாவது ராங் சைடு ஃபுல்லாக ஒரு பக்கம் க்ளோஸ் பண்ணி ஆரம்பித்து ஃபுல்லாக நீட்டாக தையல் போட்டுட்டு வந்துட்டேன். லாஸ்ட்டு சைடில் ஓப்பனை ஓப்பனாக வச்சுட்டேன். இப்போ அந்த பக்கமாக நான் துணியை ஃபுல்லாக திருப்பி எடுத்துக்கிட்டேன். எடுத்ததுக்கப்புறமா அந்த தையல் போட்டிருக்கோம் இல்லைங்களா, அந்த தையல் இருக்க இடமா பார்த்து நான் கை ஊசியிலேயே தைச்சிட்டு வந்துடுறேன். இப்படி தைச்சிட்டே வர்றதுனால என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா துணியெல்லாம் சுருக்க சுருக்கமாக ஆகிடும். அந்த சுருக்கம் சுருக்கமாக இருக்கிறது நம்ம முடிக்கிற இடம் கீழே போகணும், ஆரம்பித்த இடம் மேலே வரணும். அப்படியே ஒரு சர்க்கிள் ஃபார்ம் பண்ணுங்கள். ரெண்டு மூணு லேயர் அது அப்படியே சர்க்கிள் ஃபார்ம் ஆகிடும். அதை எல்லாத்தையும் நம்ம சேர்த்து மேலே இருந்து கீழே வரைக்கும் நிறைய ஒரு அஞ்சாறு முறைக்கு மேலே தையல் குத்தி எடுத்து தச்சிக்கோங்க. நடுவில் நான் வெள்ளை கலரில் மணி வச்சு தைச்சிருக்கேன். எல்லாத்துலேயுமே டெக்கரேஷன் சின்னதாக ஏதாவது இருந்ததுன்னா நம்ம செஞ்சுக்கலாம், அவ்வளோதான். தையல் போட்டு முடிச்சு எடுத்த எடுத்தாச்சு. இப்போ இது பிடிச்சிருந்துச்சுன்னா நம்பர் த்ரீ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது ஃபோர்த் accessories. ஃபோர்த்தாக என்ன செய்கிறேன்னு பார்த்தீங்கன்னா இது அந்த சுடிதாரோட பேண்ட்டில் மீந்த துணி, பேண்ட்டு கட் பண்ணது போக மீதம் இருக்கு இல்லையா அந்த துணி, அதில் ஒரு செவ்வகமாக துணி எடுத்திருக்கேன். அடுத்தது ரெண்டு முக்கோணமாக துணி எடுத்திருக்கேன். இதில் அந்த செவ்வகமாக இருக்கிறது மேலே குட்டியாக போ செய்யறதுக்காகவும், முக்கோணமாக இருக்கிறது அதுக்கு கீழே டேசில் தொங்குற மாதிரியும் இருக்க மாதிரி ரெடி பண்ணுறதுக்காக சுற்றி மூணு சைடு தையல் அடிச்சுட்டு எங்கே வேணாலும் எப்படி வேணாலும் துணி இருக்கட்டும், நீங்கள் சுற்றி தையல் அடிச்சுட்டு சின்னதாக ஒரு கேப் விட்டுக்கோங்க. அந்த கேப் வழியாக உள்ளே இருக்க துணி எல்லாத்தையும் வெளியில் திருப்பி எடுத்துடலாம். அதே மாதிரி அந்த ஷார்ப் எட்ஜ் எல்லாத்தையும் கரெக்டாக ஷார்ப் பண்ணிக்கோங்க. இப்போ ஓப்பனாக இருக்க இடம் எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணி தையல் போட்டுக்கலாம். இப்போ இது அப்படியே முக்கோணமாக இருக்கிறது ஷார்ப்பாக இருக்கிறது மேலே போகிற மாதிரி வச்சுட்டு மடிச்சுக்கோங்க. மடிச்சிங்கன்னா சென்டர் தெரிஞ்சிடுமா? அந்த சென்டரில் ஊசி நூலால் கோர்த்து அப்படியே டைட் பண்ணிக்கோங்க. நூலால் டைட் பண்ணிக்கிட்டிங்கனாக்கா போதும். அடுத்ததாக அதை கவர் பண்ணுறதுக்கு நம்ம தச்சது தெரியக்கூடாதுன்றதுக்காக இந்த மாதிரி சின்னதாக ஒரு துணியை மடித்து வச்சு தைச்சிட்டேன். அந்த கேப்லேயே கிளிப் அட்டாச் பண்ணிட்டோம்னா ஈஸியாகிடும். இது பிடிச்சிருக்குன்னா உங்களுக்கு நம்பர் ஃபோர் பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள். இது ஃபிஃப்த் accessories. இதுக்கு நான் சர்க்கிள் சர்க்கிளாக குட்டி குட்டியாக ஒரு அஞ்சு சர்க்கிள் எடுத்திருக்கேன். அதை பாதியாகவும் அதுக்கப்புறம் இன்னொரு பாதியாகவும் மடித்து சின்ன சின்னதாக எண்ட் எங்கே ஓப்பன் இருக்குது துணி, அந்த நூல் பிரிஞ்சு வரக்கூடிய இடம் இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்துல தான் நான் ஊசியால் குட்டி குட்டியாக தைச்சிட்டு வந்துடுறேன். அஞ்சுத்தையும் அதை மாதிரி கோர்த்து எடுத்துட்டேன். கோத்ததுக்கப்புறமா ரெண்டுத்தையும் ஆரம்பித்த இடத்தையும் முடிக்கிற இடத்தையும் சேர்த்து முடிச்சு போட்டு எடுத்துக்கலாம். முடிச்சு போட்டதுக்கப்புறமா அந்த நூலை கட் பண்ணிவிடுங்க. உள்ளே இருக்கிறது அந்த துணி எக்ஸஸாக இருக்கு இல்லையா, அது எல்லாத்தையும் உள் சைடு நல்லா தள்ளி விட்டுட்டு பூவெல்லாம் அழகாக ஷேப் பண்ணுற மாதிரி நல்லா அழுத்தி விட்டு பண்ணிக்கோங்க. இப்போ இது நமக்கு அடுத்த accessories ரெடி. நடுவில் இருக்க கேப் மறைக்கிறதுக்கு இந்த மாதிரி ஏதாவது ஒரு பட்டன் வச்சு நான் டெக்கரேட் பண்ணிக்கிட்டேன். உங்கள் கையில் நீங்கள் என்ன இருக்கோ அதை வச்சு டெக்கரேட் பண்ணிக்கோங்க. பின்னாடி இதில் கிளிப் அட்டாச் பண்ணிக்கலாம். ஹாட் க்ளூ கன் இருந்துச்சுன்னா அப்படியே கிளிப் நீங்கள் ஒட்டிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி சேஃப்டி பின் இருக்கு இல்லையா, அதை கூட நம்ம இந்த மாதிரி குத்திட்டு கிளிப் அட்டாச் பண்ணி ஹேருக்கு அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஒவ்வொரு அக்சசரிஸும் நான் ஷார்ட் வீடியோவாக ஏற்கனவே அப்லோட் போட்டிருக்கேன். அதில் இந்த வீடியோவுக்கு பர்டிகுலராக இந்த ஃப்ளவருக்கு பேக்கில் ஃபினிஷிங் சரியாக இல்லை, ஃபினிஷிங் அழகாக போடுங்களேன்னு சொல்லி ஒருத்தவங்க கமெண்ட்டில் சொன்னாங்க. அவங்களுக்காகவே இந்த வீடியோவில் இதை ஜாயின் பண்ணியிருக்கேன். அதே கிளாத்தில் குட்டியாக ஒரு சர்க்கிளாக ரவுண்டாக கட் பண்ணி துணி கட் பண்ணி எடுத்துக்கிட்டு அதில் கிளிப்பு மாட்டுறதுக்கு ரெண்டு சின்ன ஹோல்ஸ் சிசர் அளவே நேராக ஒரு கோடு போட்டோம்னா கட் பண்ணிட்டோம்னா போதும். அதுக்கப்புறமா அந்த கிளிப்பை அந்த துணியில் மாட்டிட்டு சுற்றி இருக்க துணியில் கம் அப்ளை பண்ணிக்கோங்க. எந்த கம் இருந்தாலும் பரவாயில்ல, ஃபெவிகால், ஃபெவிக்ரில்லு எந்த கம் இருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். துணி வந்துட்டு நூல் நூலாக பிரிஞ்சு வரும்ன்ற கவலை இல்லை. கம் அப்ளை பண்ணோம்னா துணி பிரிஞ்சு வராதுன்னு நான் சொல்லியிருக்கேன். இது தண்ணியில் அதிகம் படாத வரைக்கும் ரொம்பவே சேஃபாக இருக்கும். இது எல்லாத்தையும் வச்சு நம்ம ஹேருக்கு அக்சசரிஸாக மட்டும்தான் யூஸ் பண்ணணும்னு இல்லை, நம்ம ட்ரெஸ்ஸு டெக்கரேட் பண்ணுறதுக்கும் யூஸ் பண்ணலாம். ஹிப் பெல்ட்டுக்கு நம்ம இது டெக்கரேட் பண்ணிக்கலாம். இதை வச்சு நம்ம இன்னும் நிறைய ஐடியாஸ் யூஸ் பண்ணலாம். இது மட்டும் இல்லைங்க, இன்னும் நிறைய அக்சசரிஸே செய்யலாம். எப்படின்னு கேட்குறீங்களா? கைக்கு வளையல் செய்யலாம், பிரேஸ்லெட் செய்யலாம், காதுக்கு கம்மல் செய்யலாம், கழுத்துக்கு நெக்லஸ் செய்யலாம், செயின் நீட்டாக டாலர் செயின் இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி கூட செய்யலாம். இதெல்லாம் உங்களுக்கு வீடியோவாக வேணும்னா எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் அடுத்த வீடியோவாக அப்லோட் போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.